இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ஸில் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, கடவுளாக வழிபடப்படும் Bullet. Rajasthan ல பாலி மாவட்டத்தில் சோட்டிலா அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் புல்லட்டை கடவுளாக வழிபட்டுட்டு வராங்க. அந்த கோயிலுக்கு Bullet பாபா அப்படின்னும் பேர் வச்சிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு டவுட் வரும், இவங்க ஏன் புல்லட்டை கடவுளாக வழிபடுறாங்க அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு டிசம்பர் ரெண்டாம் தேதி ஓம் சிங் ரத்தோர் அப்படின்றவர் இந்த கிராமத்தில் இந்த புல்லட்ல பயணம் செஞ்சுட்டு வராரு. அப்போ அவர் வேகமாக வந்ததுனால அவருக்கு ஆக்சிடென்ட் நடக்குது. ஒரு மரத்தில் அந்த புல்லட்டை கொண்டு மோதிடுறாரு. அப்போ இந்த ஓம் சிங் ஸ்பாட்லேயே இறந்துடுறாரு. அந்த Bullet அந்த மரத்துக்கு பக்கத்தில் இருக்க கிணத்துல விழுந்துருது. போலீஸ்க்கு இந்த சம்பவம் தெரிஞ்சு ஓம் சிங்கை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புன உடனே புல்லட்டை மீட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சுக்கிறாங்க. இரவு நேரத்தில் தான் இந்த சம்பவம் நடைபெறுது. அப்போ புல்லட்டை நைட் டைம்ல தான் போலீஸ் ஸ்டேஷன்ல இவங்க எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில இவங்களுக்கு பயங்கரமான ஒரு ஷாக்கிங்கான நிகழ்வு நடக்குது. அது என்ன அப்படின்னா, அந்த புல்லட்டை காணோம். இவங்க நிறைய இடத்துல தேடி பார்த்துருக்காங்க, அந்த Bullet கிடைக்கவே இல்லை. கடைசியா சம்பவ இடத்துல அந்த புல்லட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. போலீஸ்க்கு பயங்கர சந்தேகம், நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல தானே வச்சிருந்தோம், இந்த Bullet எப்படி திரும்ப இதே இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த புல்லட்டை எடுத்துட்டு வந்து நைட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வைக்கிறாங்க. ஆனா அடுத்த நாள் காலையில பார்த்தா திரும்பவும் அந்த Bullet அந்த சம்பவம் நடந்த இடத்துலயே போய் நின்றுது. திரும்பவும் அங்க போன போலீஸ், இது என்ன ஒரே ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, பெட்ரோல் இருந்தால் தானே இதை வந்து எடுத்துட்டு வந்து இங்கே வைக்கிறாங்க, நம்ம பெட்ரோலை ஃபுல்லாக ட்ரை பண்ணிட்டு இதை வைக்கலாம்னு சொல்லிட்டு திரும்பவும் பெட்ரோல் எல்லாமே ட்ரை பண்ணிட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் அந்த Bullet வைக்கிறாங்க. ஆனால் அடுத்த நாள் திரும்பவும் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த புல்லட்டை அந்த சம்பவ இடத்துலயே போய் நிற்கிது. திரும்பவும் போலீஸ்க்கு பயங்கரமான ஷாக்கு. சரி ஓகே, இந்த புல்லட்டை வந்து நல்ல சங்கிலியில் கட்டி வச்சுட்டா இதை யாரும் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புல்லட்டை நைட்டு சங்கிலியால் கட்டி வச்சிடுறாங்க. மறுபடியும் அடுத்த நாள் பார்த்தா அந்த சம்பவம் நடந்த இடத்துலயே தான் அந்த Bullet போய் நிற்குது. இதனால் அந்த ஊர் மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓம் சிங்கோட ஆவி தான் இந்த புல்லட்ல இருக்கு, அந்த ஆவி தான் இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அந்த சம்பவ இடத்துக்கு இந்த புல்லட்டை வந்து மூவ் பண்ணிட்டு போயிருக்கு அப்படின்னு அங்க இருக்க மக்கள் வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால Bullet பாபா அப்படின்னு ஒரு கோயிலை உருவாக்கி அந்த Bullet எந்த இடத்துல இருந்ததோ அந்த இடத்துலயே ஒரு கோயிலையும் கட்டி மக்கள் வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த புல்லட்டை வேண்டிட்டு போறவங்களுக்கு எந்தவித அசம்பாவிதமும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்க மக்கள் நம்புறாங்க. அதே மாதிரி இந்த புல்லட்டை வேண்டாம போறவங்களுக்கு நிறைய ஆக்சிடென்ட் நடக்கிறதாகவும் இங்க இருக்க மக்கள் சொல்றாங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.